திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வந்தவாசி நகரத்தில் இன்று அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்தநாள் விழா அடல் ஸ்மிருதி ஆண்டு என்கிற பெயரில் நகர தலைவர் ஆர். சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் ஆர் எஸ் எஸ் மாவட்ட தலைவர் டாக்டர் பாமாமபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் பாஸ்கரன், மாநில மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு செயலாளர் எஸ் ஏ ஜி துரை நாடார், மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாவட்ட செயலாளர் குரு லிங்கம், மாநில பொறுப்பாளர் எழிலரசன், திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் சி வினோத்குமார், சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் குணசேகரன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சதீஷ்குமார், மோகனரங்கன், செல்வேந்திரன், முன்னாள் கவுன்சிலர் ராம்குமார், கார்த்திகேயன், எத்திராஜ், பாபு, திருச்செந்தில், அரசு, பாஸ்கரன், பூரண சந்திரன், லக்ஷ்மி, தீபா, ராணி, அருணா, ரேவதி, சுபா மற்றும் நகர பொறுப்பாளர்கள் தயாளன், நாராயணன், மதன்குமார், ராம்குமார், சண்முகம், ரகுராமன், குமரவேல், முரளி, சத்யநாராயணன், விக்னேஷ் மற்றும் சுமார் எழுபத்தைந்து நபர்கள் கலந்து கொண்டனர். அவர் புகழ் பற்றி பேசினார். முடிவில் அவருடைய திருவுருவப்படத்திற்கு புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டது.